السلام عليكم ورحمة الله وبركاته. சிந்திக்க தூண்டும் குர்ஆன். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உரையில் சிறந்தது அல்லாஹுவின் வேதம் குர்ஆனாகும் என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 6098 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவால் இறக்கி வைக்கப்பட்ட வேதமறை குர்ஆன் அருளப்பட்ட அரபு மொழி இன்றும் அதே பாணியில் பேசப்படுகின்றது. ஆனால் அதே வேளையில் பல வேத மொழிகள் இன்று அதனுடைய முழுமையான அடிச்சுவடுகள் இல்லாமல் மறைந்து போய்விட்டிருக்கின்றன. மூல மொழியில் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருகின்ற ஒரே வேதம் குர்ஆன் என்ற புனித வேதம். பெருவாரியான மக்களால் மனனம் செய்யப்பட்டு வருகின்ற சிறப்பு இந்த வேதமறை குர்ஆனுக்கு உண்டு. எல்லா நாடுகளிலும் எல்லா மொழி பேசும் மக்கள் மத்தியிலேயும் அதன் மூல மொழியில் ஓதப்படுகின்ற ஒரே வேதம் குர்ஆன் மாத்திரம்தான். உலகில் இரவிலும் பகலிலும் ஒவ்வொரு நாளிலும் அதிகமான மக்களால் ஓதப்படுகின்ற வேதம் இந்த குர்ஆன். இன்றைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் யாவும் வேதமறை குர்ஆனை உண்மைப்படுத்துகின்றனவே என்று பலரும் ஆச்சரியப்படுகின்றனர். ஒரு அருமையான ஆரோக்கியமான அரசியல் சித்தாந்தம் வேதமறை குர்ஆன் என்று ஆச்சரியப்படுவது உண்டு. குர்ஆனை படித்ததற்கு பின்னால் இது நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையும் ஒரு விதமான மரியாதையும் ஏற்படுகின்றன என்று பொதுவாக சொல்கிறார்கள். மனிதனை மனிதன் அடிமைப்படுத்தக்கூடாது, மனிதனை மனிதன் வணங்கக்கூடாது, மனிதனுடைய சுயமரியாதையை காக்கும் அரணாக இந்த வேதமறை குர்ஆன் அமையப்பெற்றிருக்கிறது. அதனுடைய போதனைகளும் இதைத்தான் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. தனி மனித உரிமைகளை வேதமறை குர்ஆன் வலியுறுத்துவதோடு மாத்திரமல்லாமல் இதுபோன்று எந்த ஒரு வேதத்திலேயுமே இல்லாத வகையில் ஒரு தனித்துவத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. குர்ஆன் மனிதனுடைய சிந்தனையை தூண்டுவது போல் உலகத்தில் எந்த வேதமும் இப்படி சிந்தனைகளை தோன்றவில்லை, தூண்டவில்லை என்று பலரும் இதற்கு சான்றளிக்கின்றனர். தலை சிறந்த சிந்தனையாளர்கள் குர்ஆன் ஒன்றுதான் தேசியம், பிராந்தியம், இனம், மொழி ஆகிய உணர்வுகளுக்கு அப்பால் ஒன்றுபடுத்துகின்றது என்று தெளிவுபடுத்துகிறார்கள். மனித ஒருமைப்பாட்டை விரும்புபவர்கள் உண்மையான மனிதநேயம் வேதமறை குர்ஆனில் இருக்கின்றது என்று ஊர்ஜிதப்படுத்துகிறார்கள். வேதமறை குர்ஆன் தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்ற புரட்சிகளைப் போல் வேறு எந்த புரட்சியாளரும் தோற்றுவிக்கவில்லை என்றும் புரட்சியாளர்கள் தங்களுடைய கருத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். இன்று அனைத்துலக அரசுகளும் வல்லரசுகளும் தடை செய்ய துடிக்கக்கூடிய ஒரு நூல் இருக்கிறது என்று சொன்னால் அதை குர்ஆன் என்று கூட சொல்ல முடியும். சிலர் உலக அமைதிக்கு குர்ஆன் சொல்லுகின்ற தீர்வுதான் மிகச்சிறந்த ஒன்று என்றும் சொல்லுகிறார்கள். குர்ஆன் வகுத்து தந்துள்ள சட்டத்திட்டங்களை விட மேலான சட்டத்திட்டங்கள் இதுவரை யாராலும் உருவாக்க முடியவில்லை. இது ஒரு ஆச்சரியமான ஒன்று. பல சட்ட வல்லுநர்கள் பெண்களுடைய கௌரவம், பெண்களுடைய கண்ணியம் திருக்குர்ஆன் வழங்குவது போல் வேறு எந்த வேதமும் வழங்கவில்லை என்று ஒப்புக்கொள்கிறார்கள். மனிதனுக்கு தேவையான எல்லா துறைகளுக்கும் வேதமறை குர்ஆனை போல் வேறு எந்த வேதத்தாலும் வழிகாட்ட முடியவில்லை என்றும் சொல்வது உண்டு. மூட நம்பிக்கைகளையும் உலகில் உள்ள அத்தனை மூட நம்பிக்கைகளையும் முளையிலேயே கிள்ளி எறிகின்ற ஒரு வேதம். இப்படி மனிதனால் கலப்படம் செய்ய முடியாத, மாசுபடுத்த முடியாத வேதம் குர்ஆன் என்று இந்த குர்ஆனுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துகிறார்கள். குர்ஆன் அரபு மொழியில் மிக தரமான இலக்கியத்தில் அமைந்துள்ள அதே வேளையில் பாமர மக்களும் புரிந்து கொள்கின்ற வகையிலே அதனுடைய உரைநடை அமைய பெற்றிருக்கிறது. இது ஆச்சரியமான ஒரு செய்தி என்பதையும் மொழி வல்லுநர்கள் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த வேதமறையை சிந்தித்து அதனுடைய வழிகாட்டுதல்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.